ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நாள் 8/10/2022. வாங்க இப்போ நம்ம குவைத்தோட முக்கிய செய்திகளை போகலாம். நண்பர்களே, இந்த போலி ஏஜென்ட்கள் நம்பி ஏமாறுற இது என்ன சொல்கிறதுனே தெரியலை. இதுக்கு முன்னாடி கூட முத்துக்குமார் என்ற சகோதரர் கூட இந்த மாதிரி ஆந்திராவில் உள்ள ஒரு போலி ஏஜென்ட் இருந்தால் ஏமாந்து குவைத்துக்கு வந்து அவர் ரொம்பவே கஷ்டப்பட்டார். அதுக்கப்புறமா வந்து ஒரு 2-3 நாள்லேயே வந்து அவர் அந்த பிரச்சனைகள் முற்றி அவர் தாக்கப்பட்டு இறந்தும் போனார். இப்போ என்ன அப்படின்னா, குவைத்தில் மதுரை மாவட்டத்திலேருந்து கிட்டத்தட்ட 30 பேருக்கு மேலே குவைத்து வந்து கட்டட பணிக்கு வந்து வேலைக்கு வந்திருக்காங்க. ஸோ இவங்க வந்து மதுரையில் உள்ள ஒரு ஏஜென்ட் மூலமாக வந்து குவைத்துக்கு வந்து நேரடியாக வேலைக்கு வந்திருக்காங்க. ஸோ இவங்க வந்து குவைத்தில் உள்ள ஒரு கட்டிட கம்பெனிக்கு, அதாவது குவைத் சிட்டிலேருந்து கிட்டத்தட்ட 90 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள கட்டிட கம்பெனின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ இது வந்து குவைத்திலோட பார்டர் ஏரியாவாக தான் இருக்கும். ஸோ இவங்க வந்ததுக்கப்புறமா ஒரு வாரம் வந்து அவங்க வேலை கொடுத்துருக்காங்க. ஒரு வாரம் கழித்து உங்களுக்கு வேலை வந்து முடிஞ்சு போச்சு, நீங்கள் வேறு வேலை பார்த்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபாய்க்கு மேலே ஒவ்வொருத்தங்களுமே பே பண்ணி வந்ததாக சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நீங்கள் பார்த்துக்கங்க, கிட்டத்தட்ட 30 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து அவங்க மொத்தமாக கொடுத்துருக்காங்க. இதுக்கிடையில் இவங்க எல்லாருமே இப்போ கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க, சாப்பாடு இல்லாமல், இதுக்கப்புறமா வந்து அந்த கம்பெனிலேருந்து சரியான பதில் இல்லாமல். இதுக்கப்புறமா வந்து இந்திய எம்பசி இது கண்டிப்பாக ஒரு முடிவு செய்யணும். இதுக்கப்புறமா வந்து இந்தியாவில் உள்ள குவைத் தூதரகம், இது இல்லாமல் வந்து இந்திய அரசாங்கமும் இது சம்மந்தமாக வந்து நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி தமிழர்கள் வந்து இனிமேல் ஏமாறக்கூடாது. இதுக்கு ஒரு ஒழுங்குமுறை ஆணையை கண்டிப்பாக அமைக்கணும். ஸோ இது சம்மந்தமாக வந்து அந்த பாதிக்கப்பட்ட நபர்களே பேசிய வீடியோ வந்து இருக்குது, பாருங்கள்.
ஃபர்ஸ்ட் குரூப் கம்பெனிக்கு வந்தேன். கேசிஎம்ல இருந்து இந்த தங்கராசு, சருவலவடி தங்கராசு, இவங்க ரெண்டு பேரும் தான் எங்களை இங்க அனுப்பிச்சு விட்டாங்க. காசு ஒவ்வொரு ஆள்கிட்டையும் 1.5 லட்ச ரூபா பக்கத்துல வந்திருக்கு. மொத்த செலவோட சேர்த்தா 1.70 வந்திருக்கு கணக்கு. சரி போங்க, நல்ல கம்பெனி சூப்பர் கம்பெனி சொல்லி தான் அனுப்பிச்சு விட்டாங்க. இங்க வந்து பார்த்தா வேலை கீழே எதுவும் இல்லைன்ட்டாங்க. 8 நாள் தான் வேலை பார்த்தா 8 நாளைக்கு அப்புறம் எந்த வேலையும் இல்லைன்னு சொல்லி ரூம்ல உட்கார வச்சிருக்காங்க. சாப்பாடு கீப்பாடு எதுவுமே இல்லை. 10-15 நாள் ஆகி போச்சு. அவன் அவன் பாதி சாப்பாடு தான் தின்னுட்டு கிடக்குறேன். சாகிற நிலைமையில இருக்கு. வெறும் கஞ்சி தான் சமைச்சு குடிச்சிட்டு கிடக்குறேன். இப்போ கஞ்சி வச்சிருக்கு, சோறு இல்லை. என்ன யாராவது எப்படியாவது எங்களை ஊருக்கு எடுக்கிற மாதிரி பாருங்க. இங்க இருந்தோம்னா 38 பேர் இருக்காங்க. 38 பேர் சாகுறத வேற வழி இல்லை. இங்க கம்பெனிக்காரன் எவனுமே கிடையாது. எல்லாமே டேக்காதாரி தான். வேலை எடுத்து அப்படியே கொடுத்து போயிறாங்க. எந்த ஆபீஸும் கிடையாது, எந்த ஸ்டோரும் கிடையாது, எவனுமே இங்க வர்றது இல்லை. ஒருத்தன் மட்டும் வந்தா எங்கள்கிட்ட இருந்த பாஸ்போர்ட் பூரா வாங்கிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் வரல. 20 ரூபா அட்வான்ஸ் கொடுத்து அதை வச்சு சாப்பிட்டுட்டு இருந்து இப்போ காசும் காலியாகி போச்சு. ஆமா, வேலை இல்லைன்ட்டாங்க. வேலை இருந்தாலும் லேபர் வேலை இருக்குன்றாங்க. பாதி சம்பளம் தான், 8,000 ரூபா 10,000 ரூபா தரோம்னு சொல்றாங்க. 1.5 லட்ச ரூபா கட்டி வந்திருக்காங்க. இங்க வந்து விசாவுக்கார 50 ரூபா பிடிப்போம்ன்றாங்க. 2 லட்ச ரூபா கட்டி 8,000 ரூபாய்க்கு வேலை பார்க்க சொல்றாங்க. என்ன பண்ண சொல்றீங்க?
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அவர் பேசின வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துங்க, அந்த மாதிரி தான் மக்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஏஜென்ட்டை நம்பி குவைத்துக்கு வரீங்க அப்படின்னா ரொம்பவே கவனமாக இருங்க. இப்போ இந்த மாதிரி போலி ஏஜென்ட்டுகள், இந்த மாதிரி விசா சம்மந்தமான ஃப்ராடுகள் வந்து அதிக அளவு நடந்துகிட்ருக்கு. ஸோ அதில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். இந்த நியூஸை மறக்காமல் உங்களுடைய தமிழ் நண்பர்கள், உறவுகள் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு புதிய சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you friends.